நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து ஆசிரியர்களும், ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டிருக்கிற அனைவரும், மற்ற எல்லா எல்லாருமே சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து நடப்பு நிகழ்வுகளை, செய்திகளை வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதான் இந்த வீடியோவோட நோக்கம், சரிங்களா? போலி சான்றிதழில் பத்து ஆண்டுகள் பணி, அரசு பள்ளி ஆசிரியை வந்து சஸ்பெண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. செய்தித்தாளில் வந்திருக்கு. இது நெமிலி, ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த கீழ்வீதி அரசு உயர்நிலை பள்ளியில் வந்து ஆசிரியை, அவங்க பேர் வந்து சுமதி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நெமிலி அரசு மே பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் அவரது மதிப்பெண் சான்றிதழை பரிசோதனைக்கு வந்து தேர்வு தேர்வு வாரியத்திற்கு அனுப்பி பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து plus two plus two mark sheet mark sheet வந்து போலி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதை அடுத்து கல்வித்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதான் இந்த பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இத்தனை ஆண்டு காலம் இப்போ வரைக்கும் அவங்க வந்து பணியாற்றி இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் கழித்து அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது போல் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் தொடர்ந்து செய்தித்தாளில் சில காலமாக நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி போலி சான்றிதழ் கொடுத்து அரசு பள்ளிகளில் சேர்ந்தவங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சேர்ந்தவங்க இப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. காலதாமதம் வந்து இருக்கக்கூடாது. மிக விரைவாக இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை, தண்டனையெல்லாம் வழங்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அரசு வேலைக்கு, அரசு பணிக்கு, ஆசிரியர் பணிக்கு எவ்வளோ போராடிக்கிட்டு வராங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும், சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான போலியாக சேர்ந்தவங்கள கடுமையான நடவடிக்கை, சிறை தண்டனை கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய விருப்பம், சரிங்களா? விருப்பம் அது நிறைவேறணும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.